நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிருக்கலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. மாடோட பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குங்க. நாலு பல் தலையீத்து மாடு, கன்று போட்டிருக்குதுங்க. கன்று சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்று ஒரு ஆறு நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு நாட்களான அழகிய காளை கன்றோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காளை கன்று தாங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனப்பள்ள கலரில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நேரம் கறவை கறந்துக்கிட்டு இருக்குங்க. இரண்டு நேர கறவை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு ஐந்து லிட்டர் கறவை திறன் க கேரண்டியாக கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம் போகுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக இன்னொரு இரண்டு லிட்டர் கறவை திறன் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு நாலு மூணு வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஐந்து லிட்டர் கறவை திறன் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு மீடியமான மாடுங்க. வீட்டு தேவைக்காக பாலை பூர்த்தி பண்ணணும், அதே மாதிரி கொஞ்சம் சொசைட்டிக்கு நாங்கள் பால் ஊற்றணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குறைந்த தீனி போட்டு அளவான பால் வந்து பார்த்திங்கன்னா கறந்துக்கலாங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு கன்று மாடு வேணும், குறைவான விலையில் வேணும், நல்ல ஒரு அளவான கறவையில் சுழி சுத்தத்தில் ஒரு மீடியமான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லுறாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.